என் தேவனே, ஆசீர்வாதங்களினாலும் கனத்தினாலும் எவ்வளவு மேன்மை உண்டோ அதை தருகிற மற்றும் அதை திரும்ப எடுத்துக்கொள்கிற நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை நான் காண செய்தீர். உம்மிடம் இருந்து நன்மைகளை பெறுவதைக் காட்டிலும் உமது மகிமையையும் குணாதிசயங்களையும் நான் உலகிற்கு பிரதிபலிப்பதே என் பெரும் பாக்கியம் என்று உணர செய்தீர். மண்ணான இந்த மனுஷனுக்குள் மகாதேவன் நீர் பேசுவதும் நீர் கிரியை செய்வதும் நீர் என்னில் நிறைந்திருப்பதும் நீர் என்னூடாக பிரகாசிப்பதும் எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! நீர் ஒருவரே நன்மை நிறைந்தவர். நான் உமக்கு அருகில் இருக்கும் பொழுதுதான் நன்மையின் அருகில் இருக்கிறேன். உம்மை போலவே மாறுவதுதான் மகிமையான காரியம். இதுவே என் இருதயத்தை கவரும் காந்தம். இதுவே என் வாஞ்சை. சமாதானமான காலங்களில் நீரே என் மேன்மை. நெருக்கடியின் நாட்களில் நீரே என் ஒரே துணை. என் ஆயுள் முடியும் வேளையில் நீரே என் முழுமையான தஞ்சம். உமது சித்தம் எல்லாவற்றிலும் எவ்வளவு மேலானது என்பதை நான் காண உதவி செய்யும். என் விருப்பத்திற்கு மாறாக உமது சித்தம் அமைந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள எனக்கு கற்றுத்தாரும். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் உண்ணும் உணவிலும் என்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு நிகழ்விலும் உம்மை உணர செய்யும். நீர் எனக்கு தரும் ஈவுகளும் படைப்புகளும் என்னை பற்றி கொள்ளும் உமது கரங்களும் விரல்களுமே என்பதை நான் காண செய்யும். வற்றாத நன்மைகளின் ஊற்றே, அன்பினால் என்னை முழுமையாய் உமக்கு தருகிறேன். எனக்குள்ள யாவையும், என் உடைமைகள், என் குடும்பம், என் சபை, என் சுயம் அனைத்தும் உமக்கே சொந்தமானவை. நீர் விரும்புகிறபடியே என்னை நடத்தும். என் மூலமாகவும் எனக்குள் யாவற்றின் மூலமாகவும் உமது நாமம் மகிமைப்படட்டும். உமது உன்னத ஞானத்தின் தீர்மானத்திற்கு என்னை நான் முழுமையாய் அர்ப்பணிக்கிறேன். ஆமேன்.